அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். தேர்தலுக்கு பணம் ஒதுக்கப்பட்டுள்ளதால் இந்த ஆண்டு அதிபர் தேர்தல் நடத்தப்படும் என அமைச்சரவை பேச்சாளரும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சருமான பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் மாகாண சபை தேர்தலை சர்ச்சைக்குரிய முறையின்றி நடத்தி அடுத்த வருடத்தில் பெண்களின் பிரதிநிதித்துவத்தை உள்ளடக்குவது தொடர்பில் சட்டமா அதிபர், தேர்தல் ஆணையாளர் மற்றும் கட்சித் தலைவர்களுடன் கலந்துரையாடலை ஆரம்பிக்குமாறு அதிபர் பிரதமருக்கு அறிவித்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். உரிமம் பெற்ற வர்த்தக வங்கிகள் மொத்த கடன் வட்டி வீதத்தை பத்து சதவீதமாக குறைத்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இருப்பினும் சில உரிமம் பெற்ற வணிக வங்கிகள் மொத்த கடன் வட்டி விகிதத்தை ஒன்பது புள்ளி ஒன்பது இரண்டு சதவீதமாக பதிவு செய்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள பல வர்த்தக வங்கிகளின் கடன் வட்டி வீதங்கள் ஒற்றை இலக்கத்தை எட்டும் என மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதேவேளை முன்னதாக மூத்த பிரஜைகளின் சேமிப்பு வட்டி வீதங்கள் தொடர்பில் தெளிவான பகுப்பாய்வை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பணிப்புரை விடுத்திருந்தார். இதுகுறித்து உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நிதிராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மே மாதம் முதல் விசேட கடமை கொடுப்பனவு இரட்டிப்பாக அதிகரிக்கப்படும் என கைத்தொழில் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். சர்வதேச தாதியர் தின நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் சுகாதாரத்துறையில் தாதியர் சேவையின் சிறப்பை அங்கீகரிக்கும் வகையில் சீருடை கொடுப்பனவை அதிகரிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் சுகாதார சேவையில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமானோர் பணிபுரிகின்றனர். நாட்டின் அரசியல்வாதிகள் மற்றும் அரசு உத்தியோகத்தர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வரும் சூழ்நிலையில் இலங்கையில் தாதியர் சேவை மீது அவ்வாறான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படாமை மிகுந்த மரியாதையுடனும் மகிழ்ச்சியுடனும் உள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் பாடசாலைகளுக்குள் பாலர் பாடசாலைகளை ஆரம்பிப்பது சாத்தியமற்ற விடயமாகும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். பாலர் பாடசாலை கட்டமைப்பு தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் கேஷா விதானகே எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பாக கல்வி அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், பாடசாலைகளுக்குள் பாலர் பாடசாலைகளை ஆரம்பிப்பது சாத்தியமற்ற விடயமாகும். ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடசாலைகளில் இருநூறுக்கும் குறைந்த மாணவர்களை கல்வி கற்கின்றனர். சுமார் தொள்ளாயிரம் பாடசாலைகளில் ஐம்பதுக்கு குறைவான மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். அதனால் அதனை முறைமைப்படுத்துவதில் சிக்கல் உள்ளது. பாடசாலைகளில் கட்டடங்களை அதிகரிக்க வேண்டிய தேவையும் ஏற்படலாம் என சுசில் பிரேமஜெயந்த மேலும் தெரிவித்துள்ளார்.
வெசாக்கூடு தயாரிப்பதற்காக விகாரைக்கு சென்ற பதிமூன்று வயது சிறுவனை தவறான முறைமைக்குட்படுத்திய தேரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது களுத்துறை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. அதன்படி பாதிக்கப்பட்ட சிறுவன் சம்பவம் குறித்து தனது பெற்றோரிடம் கூறிய நிலையில் அவர்கள் இது தொடர்பில் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து சந்தேக நபரான மினேரி தன்ன பிரதேசத்தில் உள்ள விகாரை ஒன்றில் வசிக்கும் இருபத்தி ஏழு வயதுடைய தேரர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் சந்தேக நபர் களுத்துறை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதுடன் சிறுவன் பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. வர்த்தகர் தினேஷ் ஷாப்டரின் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் அனைவரையும் கைது செய்வதற்கான விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பான வழக்கு கொழும்பு மேலதிக நீதிவான் கர்ஷன செகுனுவல முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த விடயம் அறிவிக்கப்பட்டது. அத்துடன் வர்த்தகர் தினேஷ் ஷாப்டரின் கையடக்க தொலைபேசி தொடர்பில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் கோரப்பட்ட ரசாயன பகுப்பாய்வு அறிக்கை இதுவரை கிடைக்கப்பெறவில்லை என விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார்கள். பொருளாதார மாற்றம் தொடர்பான சட்டமூலத்தை வர்த்தமானியில் வெளியிடுவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. கடந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இந்த சட்டமூலத்தின் ஆரம்ப வரைவுக்கு கொள்கையளவில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அதன்படி தயாரிக்கப்பட்ட சட்டமூல வரைவுக்கு சட்டமா அதிபரின் அனுமதி கிடைத்துள்ளது. இந்த நிலையில் குறித்த சட்டமூலத்தை வர்த்தமானியில் பிரசுரிப்பதற்கும் அதன் பின்னர் நாடாளுமன்றத்தின் அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிப்பதற்கும் ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக கொழும்பின் பல பகுதிகளில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன்படி காசல் வீதி, பாராளுமன்ற வீதி, கவுலக் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் குறித்த வீதிகளை பயன்படுத்துவோர் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறும் போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். சமிக்கை கோளாறு காரணமாக சில ரயில் சேவைகள் தடைப்பட்டுள்ளதாக ரயில்வே கட்டுப்பாட்டு அறை தெரிவித்துள்ளது. அதன்படி களனியிலிருந்து பிரதான பாதை மற்றும் புத்தளம் பாதையில் ரயில் சேவைகள் இவ்வாறு தடைப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மட்டக்களப்பு வெல்லாவெளி பிரதேசத்தில் பதினைந்து வயது சிறுமியை துஷ்பிரயோகத்துக்குட்படுத்திய இளைஞர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். வெல்லாவெளி பிரதேசத்தை சேர்ந்த பதினைந்து வயதுடைய சிறுமி கடந்த ஏழாம் தேதி தனது வீட்டிலிருந்து அம்மம்மா வீட்டுக்கு சென்று அங்கிருந்து தனிமையில் திரும்பிக் கொண்டிருந்த வேளை சிறுமியை இரு இளைஞர்கள் கடத்திச் சென்று தகாத செயற்பாட்டுக்குட்படுத்தியுள்ளார்கள். பாதிக்கப்பட்ட சிறுமி பெற்றோருடன் தெரிவித்ததை அடுத்து போலீஸ் நிலையத்தில் நேற்று முன்தினம் மேற்கொண்ட முறைப்பாட்டிற்கமைய அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஒரு வயதுடைய இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கொழும்பின் புறநகர் பகுதியான அடுக்குமாடி குடியிருப்பில் சுவரின் ஒரு பகுதி இடிந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த அடுக்குமாடி குடியிருப்பின் சி பிரிவில் உள்ள மேல் மாடியின் சுவரின் ஒரு பகுதியே இடிந்து விழுந்துள்ளது. இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. அடுக்குமாடி குடியிருப்பு பழமையானது எனவும் சேதம் ஏற்படும் அபாயம் உள்ளதென அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளார்கள். பாரிய ஆபத்துகள் ஏற்படுவதற்கு முன்னர் அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். பலத்த மழை பெய்யக்கூடும் என்பதால் எதிர்வரும் முப்பத்தி ஆறு மணித்தியாலங்கள் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி மேல், மத்திய, சப்ரகமுவ, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு அருகிலுள்ள தாழ்வான வளிமண்டலத்தின் கொந்தளிப்பான கொந்தளிப்பான தன்மை காரணமாக இந்த நிலை எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய அபாயங்களை குறைக்க பொதுமக்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. நுவரெலியா லவர்சீலி பகுதியிலுள்ள வனப்பகுதியில் இருந்து ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலமானது நேற்று செவ்வாய்க்கிழமை மீட்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா போலீசார் தெரிவித்துள்ளனர். நுவரெலியா போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அதேவேளை சடலம் அடையாளம் காண முடியாத அளவுக்கு சிதைவடைந்துள்ளதாகவும் உயிரிழந்தவரின் அங்க அடையாளங்களை கொண்டு ஐம்பது தொடக்கம் அறுபது வயதான நபரை உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிப்பதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நுவரெலியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வெளிநாடுகளில் தயாரிக்கப்பட்ட காலணிகளை சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்து இலங்கையில் விற்பனை செய்யும் காலணி மோசடி தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. உரிய வரியை செலுத்தாமல் சில சுங்க அதிகாரிகளை தொடர்பு கொண்டு இந்த மோசடி இடம்பெறுவதாக குறிப்பிடப்படுகின்றது. வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் ஒரு ஜோடி காலணிக்கு இரண்டாயிரம் ரூபாய் வரி அறவிடப்படும் நிலையில் வெளிநாட்டு பாதணிகள் குறைந்த விலையில் சந்தையில் விற்பனை செய்யப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வருடாந்தம் முப்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாய் வரை வருமானத்தை நாடு இழந்து வருவதாகவும் தெரியவந்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் பெய்து வரும் கடும் மழையினால் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி பதுளை, கண்டி, கேகாலை மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களின் பல பகுதிகளுக்கு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கொழும்பு மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் நிலவும் கடும் மழையுடனான வானிலை காரணமாக வீதிகளில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. எனவே இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டல திணைக்களம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.